வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மீண்டும் ஓபிஎஸ் இணைவது உறுதியாகிவிட்டது. அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும். நீதிமன்றத்தில் உள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்று விடுகிறேன். அதிமுகவில் ஒட்டுமொத்தமாக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளையும் தெரிவித்து வருவதாகவும், இரண்டு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவாளராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு தூதாக சென்றுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக வேண்டும். அதுதான் சத்தியம், அதுதான் நீதி, அதுதான் நேர்மை. குறிப்பாக ஜெயலலிதா அவர்களது இடத்தில் இருப்பதற்கு எனக்கோ எடப்பாடிக்கோ அதிமுகவில் இருப்பவர்களுக்கோ தகுதி கிடையாது. அதற்காகத்தான் புதிய பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவி, இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கினோம். எப்படி அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்களது தலைவர் பதவியில் இன்று வரை யாராலும் அமர முடியாதோ, அதே மாதிரி பொதுச் செயலாளர் பதவியும் யாராலும் அதை நிர்வகிக்க முடியாது. இதற்கு சரிப்பட்டால் நிச்சயமாக அனைத்து வழக்குகளையும் நான் வாபஸ் பெற்று அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன். திமுகவை வீழ்த்துவதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று செங்கோட்டையன் அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூது அனுப்பியவரிடம் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்து விட்டார். ஓபிஎஸ் அவர்கள் நினைத்தது நடக்குமா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட சூழலில் அதிமுக நிச்சயம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் பலம் தேவை. ஓபிஎஸ் மட்டும்தான் இதில் பிரச்சனையா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் தான் எடப்பாடிக்கு பிரச்சனையாகவே இருக்கிறது. ஓபிஎஸ் தனிப்பட்ட நபராக இருந்தால் நிச்சயம் அவர் வேண்டாம் என்று விலகி அடுத்த வேலையை பார்ப்பார். ஆனால் அவருக்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் அதிமுகவின் சார்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஓபிஎஸ் அவர்களை அவ்வளவு எளிதாக புறக்கணித்துவிட முடியாது. ஏனென்றால் 13 கட்சிகளுடன் கூட்டணியில் இருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு சரியான கூட்டணி, உட்கட்சி மோதல் இல்லாத ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் நினைத்தது நடக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக அது முடிவுகள் நிச்சயமாக முடிவுகள் இல்லாதது போல்தான் தெரிய வருகிறது. அதிமுக 3 முறை முதல்வராக ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் சிறப்பாக இருந்தது. ஒரே ஒரு முறை எடப்பாடி வந்தால் ஒட்டுமொத்த அதிமுகவும் முடிந்து விட்டதாக கூறியுள்ளார்.